அதாவது ஒவ்வொருவருடைய செயல்பாடுகள் கட்சியினுடைய நடவடிக்கைகள் அத்தனையும் பார்த்துதான் ஒரு கட்சியினுடைய தலைமை என்பது முடிவெடுக்கிறது அந்த அடிப்படையில் இந்த எடுக்கப்பட்ட முடிவனுடைய தகவல் என்பது நமது செயலாளர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது எனவே இதுதான் இன்றைக்கு உங்களுக்கு நான் சொல்ல சொல்பேன் அதாவது தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரையில் பதிவு செய்யப்பட்டு அங்கீகரிக்கப்படாத ரிஜிஸ்டர்ட் அன்ரெகனைஸ்டு பொலிட்டிக்கல் பார்ட்டி இவர்களை பொறுத்தவரையில் தேர்தல் ஆணையம் என்பது மிக குறி லிமிட்டடு ஸ்கோப்பு தான் உங்களுக்கு இருக்குது அதில் கட்சியினுடைய தேர்தல் போது சின்னம் ஒதுக்குவது தேர்தலில் போட்டியிட்டு அங்கீகரிக்கப்பட்டு பிறகு அங்கீகாரத்தை இழந்திருந்தால் அவர்களுக்கான அந்த சலுகையின் அடிப்படையில் இதற்கு முன்பு பயன்படுத்திய சின்னத்தை கொடுப்பதற்கு தேர்தல் ஆணையம் செய்கிறது அந்த சின்னத்தை இப்பொழுது எங்களுக்கு வழங்கியிருக்கிறது அந்த சின்னம் எங்களுக்கு வழங்கப்பட்டு பதிவு செய்யப்பட்டு அங்கீகரிக்கப்படாத கட்சியாக இருந்தால் அதற்கான அங்கீகரிக்கக்கூடிய கடிதம் ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் வழங்குவதற்கான அதிகாரம் என்பதும் தேர்தல் ஆணையம் அதனுடைய கட்சியினுடைய தலைவருக்கு கொடுக்கும் அதையும் கொடுத்திருக்கிறார்கள் இன்னொன்று கட்சியினுடைய அலுவலகம் எது என்பது முக்கியமானது கட்சியினுடைய அலுவலகம் பத்து திலக்கு என்பதையும் தேர்தல் ஆணையம் இப்பொழுது தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள் எனவே இந்த ஒரு கட்சியினுடைய அங்கீகாரம் தொடர்பான இந்த முடிவுகளில் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவருடைய தலைமையை தேர்தல் ஆணையம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய விதிகளின் அடிப்படையில் முழுமையாக அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் அடிப்படையிலும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அதிகாரப்பூர்வமான தலைவராக தொடர்கிறார் அதாவது மருத்துவர் ஐயா அவர்கள் நிறுவனர் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை அவர் நிறுவனராக இருக்கிறார் நிருவராக தொடர்கிறார் எனவே இப்பொழுது எங்களுக்கு எங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய சில சில குழப்பங்கள் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து கட்சியை பலப்படுத்தக்கூடிய வகையில் கட்சியினுடைய நிர்வாக கட்டமைப்பை இன்னும் அதிகப்படுத்தக்கூடிய வகையில் தமிழகம் முழுவதும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் செய்யக்கூடிய பிரச்சாரம் என்பது பெருமளவில் மக்களுடைய கவனத்தை ஈர்த்திருக்கிறது பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களாகிய நீங்கள் பெருமளவில் அதை மக்களுடைய பார்வைக்கு கொண்டு வந்திருக்கிறீர்கள் அதன் மூலமாக வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி இடம்பெறக்கூடிய கூட்டணி தான் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கும் அந்த ஆட்சியில் பாட்டாளி மக்கள் கட்சி இடம்பெறும் யாருடன் கூட்டணி எப்படி கூட்டணி அமைப்பது என்பதை எல்லாம் உரிய நேரத்தில் கட்சியினுடைய தலைமை முடிவு செய்யும் நன்றி நீங்கள் பெற்றதா அருள் அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரையில் அங்கீகரிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலிருந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது எங்கள் கட்சி டெல்லியில் தேர்தலில் போட்டியிருக்கிறது ஆந்திராவில் போட்டியிருக்கிறார்கள் கர்நாடகத்தில் போட்டியிருக்கிறார்கள் எனவே இது இது வந்து ஒரு ஒரு தேர்தல் வரக்கூடிய காலங்களில் அந்த அதற்கான அந்த சின்னத்திற்கான கடிதம் கொடுப்பது என்பதும் அதற்கான கடிதங்கள் பெறுவென்பது இயல்பான ஒன்று எனவே பீகாரில் போட்டியிடுவது குறித்து கட்சி உரிய நேரத்தில் முடிவெடுக்கும் நன்றி சொல்கிறீங்க மீண்டும் நான் சொல்றேன் பத்திரிகை நண்பர்களாகிய உங்களின் மூலமாக இதை தெளிவுபடுத்த விரும்புகிறேன் கட்சியில் அவர் பயணித்தவர் கட்சியின் மாவட்ட செயலாளராக இருந்தவர் கட்சியால் சட்டமன்ற தேர்தலில் நிறுத்தப்பட்டு வெற்றி பெற்றவர் தற்பொழுது அடிப்படை உறுப்பினர் பொறுப்பில் இருந்து நீக்கப்பட்டு விட்டால் தார்மீக அடிப்படையில் அவரை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்று அழைப்பதே தவறானது எனவே அது அது போ அந்த மாதிரியான ஒரு அவருக்கான அந்த அந்த அங்கீகாரம் என்பதையே நமது ஊடகங்கள் வழங்கிவிடக்கூடாது அதை நாங்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறோம் மீண்டும் உங்கள் மூலமாகவும் இதை ஒரு எச்சரிக்கையாக சொல்கிறோம் இதுபோன்று தொடர்ச்சியாக அருள் அவர்கள் குழப்பம் ஏற்படுத்தக்கூடிய வேலையை செய்ய வேண்டாம் என்று இதன் மூலமாக அதனால் அதனால அடிப்படையாக வச்சு தான் இந்த குழுக்கள் உங்களை தெளிவுபடுத்திட்டோம் போன முறையே சொல்லிட்டோம் வைலாவில் கூட்டங்கள் நடத்துவது மாநாடுகள் நடத்துவது அதில் வந்து மருத்துவர் ஐயா அவருடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் அவர் அழைக்கப்பட்டு அவருடைய வழிகாட்டுதல் அடிப்படையில் முடிவுகள் எடுக்கப்படணும் அதை நாங்கள் முறைப்படி செஞ்சிட்ருக்கோம் கடந்த பொதுக்குழுவில் கூட மருத்துவர் ஐயா அவர்களுக்கு முறையாக அழைப்பு அனுப்பப்பட்டது நேரடியாகவும் மின்னஞ்சல் மூலமாகவும் அப்புறம் வந்து தபால் மூலமாகவும் நாங்கள் அந்த கடிதத்தை அனுப்பிவிடுவோம் அதனைத் தொடர்ந்து அவர் வரவேண்டும் அந்த பொதுக்குழில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒரு இருக்கை என்பதும் அவருக்கு வழங்கப்பட்டது எனவே புரிய ஓகே தேங்க்யூ